விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்க விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாமா? வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த முக்கிய மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் பார்ப்போம். ஆரோக்கியம் என்று பார்க்கும் பொது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்றாக இருந்தாலும் இந்த வருடம் சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும். முதல் 3 மாதங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மார்பு தொடர்பான பிரச்சனை, இடுப்பு, மூளை, தலைவலி, முழங்கால் பிரச்சனை இருப்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். ஒரு சில நோய் பிரச்சனைகள் சரியானாலும் புதிதாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த ஆண்டு உடல்நிலை நன்றாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களும் உடல் பயிற்சிகள் மற்றும் தியானம் செய்வதன் மூலம் இளைஞர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். வயதான ஆண்கள் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். மாற்று மருத்துவ முறைகளை பயன்படுத்துவதன் மூலம் நீண்டகால இன்னல்கள் குறையலாம். விருச்சிக ராசியின்படி 2025 மார்ச் மாதத்திற்குப் பிறகு ராகு 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் மார்பு சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரலாம். மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் சஞ்சாரத்தால் இரைப்பை குடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதாவது சில நீண்டகால சிக்கல்கள் சரி செய்யப்பட்டாலும் புதியவை தோன்றக்கூடும். கவனம் அவசியம். இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்க விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக ஹனுமானை வழிபடுவது மிகவும் அதிர்ஷ்டம் தரும் எனலாம். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலனை அனுபவிக்கலாம். முடிந்தால் மாதத்திற்கு ஒரு முறை ஏனும் குல தெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நல்ல பலனை அளிக்கும். முடிந்தவர்கள் வெள்ளி நகைகளை அணிந்து கொள்ளலாம். இது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பத்ரகாளி அம்மனை வழிபடுவதால் மனதில் இருக்கும் பயம், சந்தேகம் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறையான சிந்தனைகள் மேலோங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் சிகப்பு நிற ஆடைகளை அணிந்து வருவது வெற்றியை கொடுக்கும். அனாதை இல்லங்கள் மற்றும் முதியோர் இல்லங்களுக்கு ஆடைகளை வழங்குவது நல்லது. திருமண வயதை உடைய பெண்களின் திருமணத்திற்காக உதவி செய்வது வீட்டில் ஐஸ்வர்யங்களை பெருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.